மகிழ்ச்சி அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய மைவி3 அப்ளிகேஷனில் நிறைய அப்டேஷன் நடந்து போயிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய தவறுகள் வந்து இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தவறுகள் மீன்ஸ் வந்து ஒரே ஆளே ஒரு மொபைலில் 2-3 ஐடி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நிறைய சிஸ்டத்தில் வந்து கொஞ்சம் அங்கங்கே லேகிங் இருந்தது. இது எல்லாத்தையுமே சரி செய்கிற விதமாக எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி அப்ளிகேஷன் ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. அதனால் நிறைய அப்டேஷனும் போயிட்டு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஆப் பிளாங்காக இருக்கும், இல்லைன்னா எரர் நெட்ஒர்க் வரும், நிறைய விஷயங்கள் காமிக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணி இன்றைக்கி முடிச்சிருங்க. இன்றைக்கி நாளைக்கும் ஒர்க் அப்படி தான் இருக்கும். அதனால் ஏர்லி மார்னிங்கில் கொஞ்சம் முடிக்க ட்ரை பண்ணுங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டாம், நைட்டு பார்த்துக்கலான்னு இருக்க வேண்டாம். ஏன்னா அப்டேட் ஒர்க்கு நிறைய போயிட்டு இருக்குது. இனிமேல் நம்ம அப்ளிகேஷனில் யாருமே மிஸ்யூஸ் பண்ண முடியாது. அதாவது ஃபர்ஸ்ட் அப்டேஷன் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐடி போட்டிருந்தீங்க அப்படின்னீங்க, அந்த உங்களுடைய ஐடியை ரெண்டு மொபைலில் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. அதே போல் இப்போ நீங்கள் ஒரு ஐடி ஓப்பன் உங்கள் மொபைலில் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு மொபைலில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இன்னும் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஐடி வந்து லாக் ஆகிடும். இந்த ஐடி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்துருக்குது. அடுத்ததாக வந்து உங்களுடைய ஜீனாலஜி ட்ரீயில் நீங்கள் உங்களுடைய டைரக்ட் ரெஃபரல் நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் உங்கள் டைரக்டுக்குள்ள டைரக்ட் யார் யார் எப்படி இருக்காங்க உங்கள் ட்ரீயை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளும். ஆனால் இனிமேல் உங்கள் டைரக்ட் ரெஃபரல் மட்டும் தான் உங்களால் பார்க்க முடியும். அந்த டைரக்ட் ரெஃபரலுக்கு கீழே நீங்கள் உள்ள போய் யாரையுமே நீங்கள் செக் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு லாக் பண்ணிட்டாங்க. இது வந்து கவர்மெண்ட்டுடைய கைடன்ஸ் பிரகாரம் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, எனக்கு ஒய்ஃபுக்கு ஒர்க் பண்ணுறேன், எங்கள் மச்சானுக்கு ஒர்க் பண்ணுறேன், மாமாவுக்கு ஒர்க் பண்ணுறேன், இல்லைன்னா குழந்தையாவுக்கு ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் டீம் போட்டு கொடுக்குறாங்க. டீம் போட்டு அவங்களுக்கு கீழே ரெஃபரல் போட்டு ஏர்ன் பண்ண வைக்கிறாங்க. அந்த மாதிரி இனிமேல் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் அஃபென்ஸ், அது பண்ணக்கூடாதுன்றதுனால அந்தந்த நபர்கள் தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்படணும் அப்படின்றதுக்காக அந்த ஐடியா அந்த மாதிரி சிஸ்டத்தையுமே இப்போ லாக் பண்ணுறாங்க. அதனால நிறைய விஷயங்கள் தெளிவாயிட்டே வருது. மைவி3 மிகப்பெரிய ஒரு பயணத்துக்கு உச்சத்துக்கு போக போகுது. யாரெல்லாம் கம்பெனியை பற்றி புறம் பேசி சம்பாதிச்சாங்களோ அவங்களே நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணி நாளைக்கு நல்லா சொல்லுவாங்க. அன்னைக்கு நீங்கள் அதாவது சண்டைக்காரனும் ஒருத்தனை நம்பி நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா சண்டைக்காரன் சண்டைக்காரன் ஒரு நாள் சேர்ந்துக்குவான். ஆனால் அவருக்கு முட்டு கொடுத்த நீங்கள் எல்லாருமே ஒரு நாள் என்ன பண்ணுவீங்க, வருத்தப்படுவீங்க, ஐயோ நம்ம உஷாரா இருக்கலாமா அப்படின்னு. அந்த அளவுக்கு தான் இப்போ நம்ம நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. யாரெல்லாம் நமக்காக பேசுனாங்களோ அந்த வாய்கள் எல்லாமே அடைச்சிட்டு அவங்களே நமக்காக பேசுவாங்க, இல்லைன்னா அவங்களே அதுக்காக வேலை செய்வாங்க. அதனால நீங்கள் யாருக்கும் சப்போர்ட்டாவோ யாருக்கும் ஆதரவோ இருக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன உண்மைன்னு தெரியுதோ அதை செய்யுங்க. அதை உங்களுக்கு 4 பேருக்கு ஷேர் பண்ணி செய்யுங்க. விஷயம் நல்லா டாப்பில் போயிட்டு இருக்குது. கம்பெனியுடைய இது வெஹிக்கிள் 10 வெஹிக்கிள் வந்தாச்சு. இந்த 9 ஹப் வந்து மார்ச் 10ஆம் தேதிக்குள்ள 9 ஹப் ஓப்பன் ஆகிடும். ஸ்டோர் ஓப்பன் ஆகிடும். இன்றைக்கி ஸ்டோரே வந்து இன்னும் 300 ஸ்டோர் ஓப்பன் வரப்போகுது. அப்போ தமிழ்நாடுல மட்டும் 1100 ஸ்டோர் வந்துடும். நிறைய விஷயங்கள் ப்ராடக்ட்டும் நிறைய வரப்போகுது. வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரமாக முந்துங்க. இன்னைக்கு ஓப்பன் ஆகலைன்னு சொல்லி யாரும் விரக்தி அடைய வேண்டாம். கொஞ்சம் டைம் எடுத்து முடிச்சிருங்க. இன்னைக்கு முடிச்சிருங்க. நாளையிலேருந்து காலையில் அதிகபட்சம் 10 மணிக்குள்ள நீங்கள் பார்த்து முடிச்சிருங்க.